ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பற்றி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு முக்கியமான வழக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. அதில் மனுதாரர் தரப்பு வக்கீல் வச்ச ஒவ்வொரு வாதங்களும் அரசாங்கத்தையே யோசிக்க வைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, அந்த நியூ பென்ஷன் ஸ்கீமை கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தணுன்ட்டு மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் முன்னாடி விசாரணைக்கு வந்திருக்கு. விசாரணையின் போது மனுதாரர் தரப்பில் வக்கீல் வந்து அதிரடியான வாதத்தை வந்து முன் வச்சிருக்கா சொல்லலாம். அதாவது வந்து காவல்துறையில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற மோப்ப நாய்களுக்கு கூட ஓய்வுக்கு அப்புறமா பராமரிப்பு தொகை கொடுக்குறாங்க. ஆனால் பல வருஷமாக உழைச்ச அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பென்ஷன் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது கேட்கவே ரொம்ப வருத்தமாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, கடந்த 22 வருஷமாக PFRDA கூட ஒப்பந்தம் போடாமல் ஊழியர்கள்கிட்ட இருந்து பிடித்தம் செஞ்ச 90,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு வச்சிருக்குன்ட்டு சுட்டி காட்டியிருக்காரு. இதனால ஒரு அவசர மருத்துவ செலவுக்கோ இல்லை பையன் கல்யாணத்துக்கோ பொண்ணு கல்யாணத்துக்கோ கூட ஊழியர்களால் அவங்க பணத்தையே எடுக்க முடியலன்ட்டு வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவிலேயே ஓய்வூதியம், பணிக்கொடை, கிராஜுவிட்டி வழங்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்ட்டு வக்கீல் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பற்றி ஆராய அமைக்கப்பட்ட ஸ்ரீதர் கமிட்டி அறிக்கை கூட இன்னும் வெளியிடவே இல்லை குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாரு. இதையெல்லாம் கேட்ட நீதிபதியை வந்து விளக்கம் கேட்க அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்கில் அரசு தலைமை வழக்கறிஞரே அட்வொகேட் ஜெனரலே பார்த்தீங்கன்னா நேரில் ஆஜராக இருக்காராம். அதனால கொஞ்சம் அவகாசம் வேணும்ன்ட்டு கேட்டிருக்காங்க. அதனால இந்த வழக்கின் அடுத்த விசாரணை பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் 11ஆம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ டிசம்பர் 11ஆம் தேதி அரசு என்ன பதில் சொல்ல போகிறாங்க பொறுத்துன்னு தான் பார்ப்போம். இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம திமுக அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிப்படி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் எலெக்ஷனுக்கு முன்னாடி கொண்டு வருவாங்களான்ட்டு உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.